ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஹை டச் த உமன் ஸ்டோர்ல தான் இருக்கோம். இங்க எக்ஸைட்டிங் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு, பயங்கரமான OFFERS போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். நம்ம ஷாப்குள்ள வந்தாச்சு. என்னென்ன OFFERS, என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Hello sir.
Hello, hi. So இப்போ நீங்கள் இருக்கிறது high touch women stores, Kariappa street. இதில் நம்மளோட கடையில் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்காக ஃபர்ஸ்ட் ஒரு ஐடியா வந்து கொடுத்துடலாம். ஸ்டார்டிங் டாப்ஸ் வந்து ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சைசஸ் பார்த்தீங்கன்னா எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் முடியும் வந்து நம்மள்ட்ட வந்து இருக்குது. அதே மாதிரி குர்த்தி செட்ஸ் இருக்குது. டாப்ஸ் பார்த்தீங்கன்னா எம்ல இருந்து up to five X L, six X L முடியும் வந்து நம்மள்ட்ட வந்து இருக்குது. இது செட்ஸ்லயும் இருக்கு, நார்மல் டாப்ஸ்லயும் இருக்குது. ஸோ நம்மள்ட்ட கரண்டா இருக்கக்கூடிய காம்போஸ் நம்ம லாஸ்ட் வீடியோஸ் வந்து போட்டிருந்தோம். அது என்ன காம்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா இதே மாதிரி செட்ஸ் வந்து two pieces just eight hundred கொடுத்துருந்தோம். ஸோ இந்த த்ரீ டேஸ்ல சூப்பரான சேல்னால இது ஃபுல்லாமே வந்து இப்போ கிளியர் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் டூ டு த்ரீ டேஸ்ல இதே மாதிரி இன்னும் அடுத்த கலெக்ஷன்ஸ்ல வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ கரண்டா இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதே மாதிரி கரண்டா போயிட்டு இருக்கக்கூடிய குர்த்தி செட்ஸ். இது சிங்கிள் செட் எடுத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரடுக்கும் ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கும் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதே மாதிரி ஃபேன்சி வேர், சரியா? சராரா இதே மாதிரினா பாத்தீங்கன்னா one eight five zero, thousand nine ஹண்ட்ரடுக்கு வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது டாப், பாட்டம் அண்ட் ஷால்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து இருக்குது, ஓகேவா? சோ இதே மாதிரி பார்ட்டி வேர்ஸ் இருக்கு, சிக்கன் காரில இருக்குது, ரோமன் சில்க்ல இருக்கு, விசித்ரா சில்க்ல இருக்கு. சிக்கன் காரி இதே மாதிரி ஒர்க்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கிளாஸா நீட்டா இருக்கும், சரியா? ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க்ஸோட, சிக்கன் காரி ஒர்க்ஸோட சூப்பரான பிரீமியமான குவாலிட்டிஸ் இருக்கு. ஸோ we நெக்ல இருக்குது. இதே மாதிரி we neck, shimmer material, so டிஷ்யூஸ்ல இருக்குது. இதே மாதிரி சராரா டைப் வந்து இருக்குது. ஸோ எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் வந்து நம்மள்ட்ட வந்து இருக்குது. ஜஸ்ட் குர்த்தி செட்டோட ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டில ஸ்டார்ட் ஆகுது, up to two thousand seven hundred முடியும் இருக்கு, ஓகேவா? So nighties, inners, straight pants. Straight பேண்ட்ஸோட starting price பாத்தீங்கன்னா நைன்டி நைன்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அது இப்போ கரண்டா காம்போல போயிட்டு இருக்கு. அதே மாதிரி அப் டு சைசஸ் பாத்தீங்கன்னா செவன் எக்ஸ்எல் முடியும்.
என்ன ப்ரோ இருக்கு நம்ம கிட்ட?
கரண்டா வந்து இப்போ ஆஃபர் செட்ஸ்ல நம்ம பார்த்தோம்ல, இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி அந்த எயிட் ஹண்ட்ரட் டூ பீசஸ் உள்ளது வந்து கம்ப்ளீட்டா இதாயிடுச்சு.
Okay bro.
கம்மிங் தேர்ஸ்டே உங்களுக்கு ரீஃபில் ஆயிரும். ஸோ இப்போ கரண்டா என்னென்ன OFFERS கரண்ட்ல இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதே மாதிரி குர்த்தி செட்ஸ் வந்து ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு எடுத்து சிங்கிள் பீஸ் செவன் ஹண்ட்ரட், ரெண்டு பீஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் காம்போஸ் வந்து போயிட்டு இருக்கு.
Okay
அதே மாதிரி வெறும் சிங்கிள் டாப்ஸ் இருக்குல்ல, அது ஃபைவ் பீஸ் தௌசண்ட்க்கு இருக்கு.
okay okay
ஃபைவ் பீஸ் தௌசண்ட்ல இருக்கு, த்ரீ பீஸ் நைன் ஹண்ட்ரட்ல இருக்கு, ஃபோர் பீஸ் தௌசண்ட். இதே மாதிரி வந்து கரண்டா வந்து வெறும் டாப்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. நைட்டிஸ் டூ பீஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு வந்து இருக்குது. So track pants track pants வந்து எம் சைஸ், பர்டிகுலரா M size three piece வந்து டூ நைன்டி நைனுக்கு வந்து.
Okay okay two ninety nine?
ஆமா, three piece two ninety nine, ஓகேவா?
Three பீசஸா?
ஸோ இதே மாதிரி காம்போஸ் வந்து கரண்டா வந்து போயிட்டு இருக்கு.
Oh super.
நம்மள்ட்ட வந்து கேஷுவல்ஸ் வேர் இருக்கு. கேஷுவல் வேரோட ஸ்டார்டிங் செட்ஸ் ப்ரைஸ் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, அதிகபட்சம் பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் முடியும் இருக்குது. Tops starting rate two hundred, அதிகபட்சம் பாத்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஃபார்ட்டி முடியும் இருக்குது. அதே மாதிரி நைட்டியோட ஸ்டார்டிங் ஒன் எயிட்டி ஃபைவ்ல ஸ்டார்ட் ஆகுது, up to seven hundred eight fifty முடியும் வந்து நைட்டிஸ் வந்து நம்மள்ட்ட வந்து இருக்குது.
Okay okay
ஸோ பிராண்டடும் இருக்கு, நான் பிராண்டும் இருக்கு, track pants, inner, straight pants, இதே மாதிரி எல்லாம் வந்து இருக்கு, ஓகேவா?
okay okay அதில் எதுனா ரெண்டு மூணு பார்க்கலாமா ப்ரோ?
ஸோ கண்டிப்பா பார்க்கலாம், சரியா? ஸோ இது வந்து சராரா டைப். நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து இதுல வந்து பல கலர்ஸ் வந்து இருக்குது. இது வந்து ஒன் எயிட் ஃபைவ் ஜீரோ, சரியா?
Okay
thousand eight ஃபிஃப்டிக்குனா வந்து இதே மாதிரி சராராஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் மெட்டீரியல், ஷிம்மர் மெட்டீரியல்ஸ்ல வந்து அவைலபிள் வந்து இருக்குது. டபுள் ஷிம்மர், ஓகேவா?
okay okay
Top, bottom and shawls, பிரீமியமான கலெக்ஷன்ஸ். இதே மாதிரி குவாட் செட்ஸ் இருக்கு.
ஓகே ஓகே ப்ரோ, இதெல்லாம் வந்து ஆ, என்ன ஆஃபர் ப்ரோ இதில்?
குவாட் செட்ஸ் இதெல்லாம் வந்து கரண்டா வந்து நீங்க மார்க்கெட் ப்ரைஸோட ரொம்ப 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 அஃபோர்டபுளான ப்ரைஸ் வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி.
With lining, top, bottom and shimmer material starting பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட்ல இருந்து நம்மள்ட்ட வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் செவன் வந்து வரும், சரி, ஓகேவா?
ஓ ஓகே ஓகே
ஸோ இதே மாதிரி பர்டிகுலரா ஒவ்வொரு சைஸு, குவாலிட்டி இதுக்கு ஏற்ற மாதிரி வந்து டிஃப்ரென்ஸ் வந்து வரும். இதே மாதிரி பிராண்டடான காட்டன், பியூர் காட்டன் ஜெசிகா நைட்டிஸும் வந்து நம்மள்ட்ட வந்து அவைலபிள் இருக்கு. ஸோ நைட்டிஸ்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட்டின்ல இருக்குது, காட்டன்ல இருக்குது, ஆல்ஃபைன் மெட்டீரியல்ல வந்து இருக்குது, ஓகேவா? ஸோ இதுல வந்து பல பிராண்ட்ல வந்து நம்மள்ட்ட வந்து இருக்குது. ஸ்டார்டிங் Price வந்து ஜஸ்ட் ஒன் எயிட்டி ஃபைவ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
okay bro. One eighty ஃபைவ்லேருந்தா?
ஆமா, ஒன் எயிட்டி ஃபைவ்ல இருந்து நைட்டி ஸ்டார்ட் ஆகுது.
Super
அப் டு நைன் ஹண்ட்ரட் முடியும் வந்து நைட்டிஸ் மட்டும் நம்மள்ட்ட இருக்குது, ஓகேவா?
super super. ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நிறையா இருக்கிறதுனால நீங்கள் கம்மியாக காமிக்கிறீங்க.
ஆமா.
ஓகே, இதை தவிர்த்து வேறு?
ஸோ இன்னும் அ- அதிகமான உங்களுக்கு சப்போர்ட், உங்களுக்கு ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
சரிங்க.
Seven four one double eight six two seven two one, nine six double seven one zero two seven two one. இந்த நம்பருக்கு நீங்க வந்து உங்களோட சைஸோட உங்களுக்கு என்ன நீட் இருக்கு, சப்போஸ் குர்த்தி செட்ஸ் தேவைன்னா குர்த்தி செட்ஸ், ஓகேவா? அப்படி இல்லாட்டி டாப்ஸ் வேணும், டாப்ஸோட கலெக்ஷன்ஸ் வேணும், பட்ஜெட்டோட நீங்க போட்டீங்கன்னா அந்த பட்ஜெட் பர்டிகுலரா உங்களுக்கு அனுப்பிடுவோம். நீங்க செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் உங்க அட்ரஸும் உங்க ஜிபே நம்ம அனுப்புவோம். அதுல பேமெண்ட் முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு கரெக்டா வந்து கொரியர் வந்து வந்துடும் ஆன்லைன்.
ஓகே ஓகே ப்ரோ, இப்போ வந்து ஆல் ஓவர் டெலிவரி இருக்கா இல்லை?
ஆமா, ஆல் ஓவர் இந்தியாவுக்கு வந்து டெலிவரிஸ் வந்து போயிட்டு இருக்குது கரண்டா.
All over India போயிட்டு இருக்கு. Okay okay
நீங்களும் என்ன அட்ரஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா எக்ஸாக்டா வெளியூர் அப்படின்னா உங்களுக்கு டூ டு த்ரீ டேஸ் வந்து கண்டிப்பா வந்து ஆகும்.
ஓகே
உங்களுக்கு டைமிங் இது எல்லாமே உங்களோட வாட்ஸ்அப்ல வந்து சொல்லிடுவோம், எப்போ ரீச் ஆகும், ட்ராக்கிங் நம்பர் எல்லாமே வந்து ப்ரொவைட்.
சரி, கண்டிப்பாக ப்ரோ. இதோட லொக்கேஷன் ப்ரோ?
எக்ஸாக்டா நம்ம புரசைவாக்கம், சரியா? புரசைவாக்கத்துல இருக்கக்கூடிய Kariappa street, baby government hospital அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும்.
Okay okay
அதுக்கு ஆப்போசிட்ல இருக்குது, சரியா? கடை பேரு HI TOUCH WOMENS STORES.
okay, super bro.
Thank you.
Thank you.
உங்களுக்கும் இதே மாதிரி நிறைய அப்டேட்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.